Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனல் இது வரைக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது திலகம் ஷேப்பில் ஒரு லீஃப் வரைஞ்சிட்டு அதுக்கு முன்னாடி எப்படி அந்த பைப்பிங் த்ரெட் இல்லாமல் ஜர்தோசி வச்சு லோட் பண்ணுறது அப்படின்ட்டு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். இப்போது பைப்பிங் த்ரெட் வச்சுட்டு அதுக்கு மேலே எம்போஸ்ட்டு கொஞ்சம் தூக்குன மாதிரி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி எப்படி வர்றது எப்படி போகிறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு திலகம் ஷேப் வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணி ஷார்ப்னஸ் வர மாதிரி அந்த இதை பாதி அளவுக்கு ஒட்டி எடுத்திருக்கேன். கீழே ஒரு அரை வட்டம் அளவுக்கு கேப் விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது சென்டரில் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். ஃபுல்லாக கவர் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த கடைசியில் வந்து அந்த எட்ஜஸ் முடிகிற இடத்துல ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு இடம் இருக்காது. அதுக்காக தான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அளவெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணி ஜர்தோசியை நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் உங்களுக்கு எந்த அளவு வருதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எப்போவுமே ஷார்ப்பான எட்ஜஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த இடத்துலேருந்து லூப்பை வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஜர்தோசி எடுத்து இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் எப்படின்னு பண்ணிங்கன்னா ஒரு சின்ன லாக் போட்டு எடுத்துக்கோங்க. லாக்னால் சும்மா நார்மல் செயின் ஸ்டிச் அந்த இடத்துல போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரிவர்ஸில் போகாமல் இருக்கும். இப்போது சென்டருக்கு கொண்டு வந்து ஒரு லாக்கு, அது பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் ஸ்டிச்சு. அப்படியே ரைட் சைட் போகிறோம், கோட்டுக்கு மேலே ஒரு குத்து குத்துறோம், கோட்டுக்கு வெளியே கொஞ்சம் பெருசாக போட்டுட்டீங்கன்னா ரெண்டு லேயராக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்து ஜர்தோசி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் பெருசாக இருக்கும். அப்போ இது வந்து இந்த இடத்துல வராது. அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அகலமாக வர இடத்துல கொஞ்சம் அகலமாக வந்தால் தான் நம்மளுக்கு ஃபில் ஆகும். அப்படி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைஸ் உங்களுக்கு சைஸ் எந்த சைஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சென்டருக்கு கொண்டு வந்து ஒரு அது பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் அப்படியே ரைட்டில் கொண்டு போகிறோம். கோட்டுக்கு மேலே ஒரு குத்து, அதுக்கு மேலே ஒரு குத்து குத்திட்டு ஒரு ஜர்தோசி எடுத்து அதில் லோட் பண்ணிவிட்டு சென்டருக்கு கொண்டு வரோம். இங்கே ஒரு குத்து, அதுக்கு கீழே ஒரு குத்து. இப்போ இங்கே போகிறோம், ஒரு குத்து, அதுக்கு மேலே ஒரு குட்டி லாக் போட்டு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜர்தோசி எடுத்துக்கிறோம். இங்கே ஒரு குத்து, அதுக்கு கீழே ஒன்று, இப்படி சைடில் போகிறோம், அதுக்கு மேலே ஒன்று.
இந்த மாதிரியே தான் இதை ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வந்ததை ஸ்ட்ரெயிட்டாக அது கீழே கீழேயே குத்திட்டு வந்திருப்போம். இப்போ இந்த இடத்துல வந்தோடனே இந்த சைடு கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்குது, இந்த சைடு எனக்கு முடிய போகுது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைடில் ஸ்டிச்சஸை போட போகிறோம். இதை எடுத்துகிட்டு வந்து குத்துறதே சைடில் குத்த போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். இப்போது அடுத்து ஜர்தோசி எடுத்துக்கலாம். நீங்கள் பெருசாக போட்டு டைப் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். ஜர்தோசி நிறைய ஆனாலும் கூட உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கிறதுனால இப்போ பாருங்களேன், குத்துன பின்னாடி இந்த சைடில் கொண்டு போய் அடுத்த லாக் ஸ்டிச் போடுறேன். இப்போது திரும்பி அங்கிட்டு போய் ஒரு குத்து, அதுக்கு மேலே ஒரு குத்து. இப்போ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டி ஜர்தோசி எடுத்துக்கலாம். இது எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை எடுத்துகிட்டு உங்கள் சைஸ் எந்த அளவுக்கு வருதோ அதுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இங்கேயும் சைடில் ஒரு குத்து குத்துறோம். இப்போ இதோட எனக்கு இந்த சைடு முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடு மட்டும்தான் ஃபில் பண்ணணும். இப்போ இங்கே போய் ஒரு குத்து குத்திட்டு அதுக்கு மேலே ஒரு குத்து. இப்போது அடுத்த ஜர்தோசி எடுத்துகிட்டு இதை வச்சோடனே எனக்கு அந்த இது ஃபுல்லாகிடுச்சு. இப்போது இதை எப்படி லாக் போடுறது அப்படின்னா, ஜர்தோசிக்கு அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த கேப்லேயே கொடுத்து வெளியே எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு அங்கனையே வச்சு ஒரு லாக் போடுறதுனா போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த சைடு கொண்டு வந்திங்கன்னா எனக்கு இங்கனக்குள்ளே கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கா, இந்த சைடில் ஒரு குட்டி ஜர்தோசியை வச்சு நான் இதை ஃபில் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம லாக் போட்டு எடுத்துகிட்டு இதை சுற்றி நீங்கள் வந்து ஜரி த்ரெட் வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். அவ்வளோதான். லாக் போட்ட பின்னாடி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்படி தான் போடணும். இதை சுற்றிக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஜரி த்ரெட் வச்சு 2 லேயர் செயின் ஸ்டிச் கொடுக்கலாம். இல்லை ஜர்தோசியை வச்சேயோ நீங்கள் ஸ்டெம் ஸ்டிச் கொடுத்தீங்க இல்லையா, அந்த மாடலில் இதில் கொடுத்தீங்கனாலும் நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.